அப்பாடா, thanks தா, நீங்க சொல்லிட்டீங்களே, எனக்கு அது போதும் அத்தை. அப்பா இப்போதான் நிம்மதியாக இருக்கு. நீங்கள் ஒரு ஆள் தம்பியை பார்த்துக்கிட்டாவே எனக்கு போதும். தம்பி தான் எனக்கு இப்போதைக்கு மெயின் ப்ராப்ளமே, ஆனால் யார் கேர் பண்ணிப்பான்னு. நீங்கள் ஓகே சொல்கிறீங்களா, இனி எனக்கு என்ன பிரச்சனை, நான் சூப்பராக போயிட்டு வந்துடுவேன் அத்தை.
ஓஹோ, நீங்க பிள்ளைய பார்த்துப்பீங்க, அவங்க போவாங்களாவாம்.
நாங்க கத்திரியேப்ப.
அப்படி ஒன்றும் அவங்க வேலைக்கு போய் கிழிக்கெல்லாம் வேண்டாம், வீட்டிலே இருக்க சொல்லு.
ஏங்க அத்தை, ஏன் நான் போகக்கூடாதா கேளுங்க. ஏன் நான் போகக்கூடாதுன்னு கேட்டேன். ஒரு பொம்பளை பிள்ளை வேலைக்கு போகிறது தப்பா? படிச்சுட்டு வீட்டில் சும்மா தானே இருக்கேன். ஒரு வேலைக்கு போனாலும் நமக்கு பிரயோஜனமா இருக்கும்ல. அடுத்து என் குழந்தைய படிக்க வைக்கணும், என்னோட தேவைகள் எல்லாத்துக்குமே உங்க பையன்கிட்டே நான் கேட்டுட்டு இருக்க முடியுமா சொல்லுங்க? நான் ஒரு வேலைக்கு போய் நான் ஒரு சேலரி வாங்கினேன் அப்படின்னா என்னோட தேவைகளை நான் பார்த்துக்கிருவேன், என் பிள்ளைக்கு நான் பார்த்துக்கிருவேன், அவரோடதை ஒரு சேஃப்டி பண்ணுவோம். அதுவும் இல்லாம இப்படி சொல்றீங்க, ஏன் நான் போகக்கூடாது வேலைக்கு? அதை சொல்லுங்க முதல்ல. சோனி கோவப்படாதம்மா. அந்த மனுஷனுக்கு என்ன வேலை? ஏதாவது ஒன்று குறை கண்டுபிடிச்சி அதில் கத்திக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு அதில் ஏதாவது பேசுறதானே அவருக்கு வேலை. உனக்கே தெரியும்ல, பெருசுப்படுத்தாத. பிள்ளைய தூக்கிட்டு நீ ரூமுக்கு போ. இல்லத்த, எனக்கு இதில் ஒரு முடிவு தெரிஞ்சு ஆகணும். எதுக்கு நான் வேலைக்கு போகக்கூடாது சொல்லுங்க? எதுக்கு நான் போகக்கூடாது மாமா? எனக்கு தெரிஞ்சாகணும் மாமா, எதுக்கு என்ன வேலைக்கு போகக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க?
இங்க பாரு, சரஸ்வதியும் தான் இருக்கா. சின்ன வயசுல மூணு பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி அதுகளை எப்படி பங்கு ப- பங்கு பண்ணி படிக்க வச்சு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கா. வேலைக்கு போயிருந்தா இதெல்லாம் பார்க்க முடியுமா? வேலைக்கு போகாமல் இருக்கவும் தானே பிள்ளைகளை நல்லா சாப்பாடு ஊட்டி வளர்த்து அதுகளை படிக்க வச்சு பள்ளிக்கூடம் அனுப்பி சாயங்காலம் வந்தோடனே வீட்டு பாடம் சொல்லி கொடுத்து எல்லாம் அவளே பார்த்துக்கிட்டா பண்ணிக்கிட்டா. இப்போ அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலைமையில இருக்குதுங்கன்னா எப்படி? இதுதானே. நீ என்ன பிள்ளையெல்லாம் விட்டுட்டு போறேன் போறேன்னா பிள்ளை தான் உனக்கு முக்கியம். பிள்ளைகளை மட்டும் பாரு. வேலைக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேங்கிற வேலையெல்லாம் விட்டுரு. அந்த கனவெல்லாம் இருக்கக்கூடாது. வீட்டில் இருங்க. சீலா போச்சு, சீலா போய் என்ன ஒன்றுச்சு பிள்ளைய நினச்சிட்டு இருந்துக்குச்சுல, அது மாதிரி நீ போய் என்ன உன்ன போற? வேண்டாம் இரு.
மாமா நீங்க பேசுறது ரொம்ப தப்பு மாமா. அந்த காலத்துல இவங்க இருந்தாங்கன்னா இப்பவும் அதே மாதிரி இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை மாமா, சரிங்களா? இந்த காலத்துல அந்த காலத்துல விட இந்த காலத்துல தேவைகள் அதிகமாக ஆகிருச்சு. அதோட பட்ஜெட்டும் பத்த மாட்டேங்குது. எல்லாமே விலைவாசி அதிகமாயிருச்சு. ரெண்டு பேரும் சம்பாரிச்சா மட்டும்தான் குடும்பத்தை ரன் பண்ண முடியும், சரிங்களா? அதனால இப்போ ஒன்றா ஃபேமிலியாக இருக்கும், அது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இதுவே நாங்கள் தனியாக போயிட்டோம் அப்படின்னா எங்களுக்குன்னு சில பல தேவைகள் இருக்கும். நாங்கள் அது வாங்கணும் இது வாங்கணும் நாங்கள் யோசிப்போம். அதுக்கெல்லாம் நான் வேலைக்கு போனால் மட்டும்தான் முடியும் மாமா. பிள்ளைய பார்த்துக்க தான் நான் சொன்னேன். என் அத்தை பார்த்துக்காட்டியே பரவாயில்ல விடுங்க, சரிங்களா? அத்தை கிட்ட விட்டுட்டு போயிடுவேன்னா நீங்கள் ஏன் ஆளுக்கு முன்னாடி பயப்படுறீங்க?
ஏங்க, அந்த காலத்தில் நான் வேலைக்கு போகாமல் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டேன்னா அந்த காலம் வேறங்க. இந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைய அப்படியா இருக்குதுங்க? அந்த காலத்தில் பேசாமல் எல்லாம் வீட்டில் அடுப்படிக்குள்ளேயே கிடந்து கிடந்து பிள்ளைகளை பார்க்கவும் அடுப்படிக்குள்ளே கிடக்கவும் சமைக்கவும் இப்படி போயிருச்சு. இந்த காலத்து பொம்பளை பிள்ளைய அப்படி கிடையாது. என்னென்ன இப்போ ஆம்பளை பசங்க பண்ணுறாங்களோ எல்லாத்தையுமே பொம்பளை பிள்ளைகளும் பண்ணுதுங்க. எந்த விதத்துலேயும் பொம்பளை பிள்ளைய குறைச்சல் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கிற இந்த காலத்தில் நீங்கள் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னா அவள் அப்படிலாம் இருக்க முடியாதுங்க. அவள் நினைக்கிறபடி அவள் இருந்துக்கிறட்டும். நம்ம என்ன நம்ம என்ன பண்ண போகிறோம் வீட்டில் சொல்லுங்கள்? பிள்ளைய பார்த்துக்க போகிறோம். இது கூட நம்மளால் முடியாதா? நீட்டாக பிள்ளையில வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க போகிறோம். இதில் என்ன பண்ண போகிறோம்? நமக்கு கஷ்டம் என்ன இருக்குது? ஆ, என் பிள்ளையில நான் வளர்த்த மாதிரி என் பேரனே வளர்த்து விட்றேன். நீங்கள் இதெல்லாம் பேசாதீங்க. அவள் இஷ்டப்படி அவள் வேலைக்கு போட்டு அவள் ஏதோ கிளாஸ் போகிறாளாம், அதில் போய் கற்றுக்கிட்டு பரீட்சை எழுதி நல்ல வேலைக்கு கவர்மெண்ட்டு வேலைக்கு போகிறேங்கிறா. இதை நம்ம தடுக்கலாமா? அவளும் ஒரு இது படிச்சிருக்காள்ல, அவள் படித்ததுக்கு ஏற்ற மாதிரி வேலைக்கும் போகணும்ல. இதை நம்ம தடுக்கிறது ரொம்ப தப்புங்க. அவங்க வாழ்க்கையை நம்ம கெடுக்கிற மாதிரிங்க.
சரஸ்வதி, நீ எனக்கு ஒன்றும் விளக்கம்லாம் கொடுக்க வேண்டாம். நான் நல்லா புரிஞ்சு தெரிஞ்ச வந்தேன். அதெல்லாம் சரி. என் மயன் நீ இது சம்பாரிச்சு கொடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. என் மயன் நல்லா சம்பாதிக்கிறேன். அவன் சம்பாத்தியத்தை வச்சு அவன் குடும்பத்தை பார்த்துக்குவேன். இது சம்பாரிச்சு கொடுத்து அவன் பார்க்கணும்னு ரொம்ப அவசியம் கிடையாதுமா, அவசியம் கிடையாது. இது இஷ்டத்துக்கு போகும், இஷ்ட இஷ்டத்துக்கு வரும். இல்லை தப்பா அவன் அம்மா இல்லாமல் கஷ்டப்படும். இதெல்லாம் தேவையா? அந்த பயலுக்கு இன்னும் ஒரு வயசு கூட ஆகலை. அந்த பயலை விட்டுட்டு இப்படி போகிறதெல்லாம் நல்லது கிடையாது. அம்மா பாசம் வேணும். என் பிள்ளை சம்பாதிக்கிறது போதும்னு இருக்க சொல்லி பேசாம வீட்டில் ஆக்கடான்னு.
அடைச்சி மனுஷனா இவரு எம்பிட்டு சொல்கிறேன் கேட்குறாரான்னு பாத்தியாமா? கேட்கவே மாட்டேங்கிறாரு. இவ்வளோ மோசமாக இருக்காரு. இந்த மனுஷங்கிட்ட எல்லாம் பேச முடியாது. நீ வேறு பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன், நீ வாட்டுக்கு போட்டு போல நாளைக்கே கிளாஸுக்கு போ. என்ன பிள்ளைய நான் பார்த்துக்கிறதுக்கு ரெடி. இந்த மனுஷன் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை வாழ விட மாட்டார். நீங்கள் வாட்டுக்கு வேலைக்கு போ, என்னமோ பண்ணுங்க, நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன், அதானே என் வேலை.
மா, என்னாச்சு? ஏன் சத்தம் போடுறீங்க எல்லாரும்?
அருண், நீங்கள் கல்யாணமான டைமில் என்ன சொன்னீங்க? சோனி கிளாஸ் போ சோனி, கொஞ்சம் படி சோனி அப்படி இப்படின்னே சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்குள்ளே கன்சீவ் ஆகிட்டேன். சரி கன்சீவ் ஆனேன்னா அதுக்கப்புறம் நம்ம பேபியை பார்க்கவே சரியாக இருந்துச்சு. வாமிட்டிங், அப்புறம் உடம்பு முடியாமல் போனது, இப்படி சில பல நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்க்க நம்ம படிக்கிறதுக்கு டைம் கிடைக்கல, குழந்தைய பார்க்குற மாதிரி ஆயிட்டு. இப்போ தாங்க என் ஃப்ரெண்டு சொன்னா, இது மாதிரி கிளாஸ் போகிறேன்டி, அந்த கோச்சிங் சென்டர் சூப்பராக இருக்குது, எக்ஸாம் எழுதலாண்டி, நீ வாடி, சும்மா தானே இருக்க, குழந்தைய யாரும் பார்த்துக்க மாட்டாங்களா உன் மாமியார் எதுவும், வாடின்னு கூப்பிட்டா. சரி ஓகேன்னு எனக்கும் தோணுச்சு. சரி நம்ம சும்மா தானே வீட்டில் இருக்கோம், நம்ம போனால் என்ன அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நான் பேசிட்டு தாங்க இருக்கேன் அத்தைக்கிட்ட, இந்த விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மாமா ஆனால் வந்து எப்படி தெரியுமா சத்தம் போடுறாங்க, அதெல்லாம் நீ எங்கேயும் போய் கிழிக்க வேணாம், வீட்டில் உள்ள வேலையை பார்த்துட்டு பிள்ளைய பார்த்துக்கிட்டா போதும் அப்படிலாம் பேசுகிறாங்க. ஏங்க அப்படி? நீங்களே சொல்லுங்க.
பா ஏன்பா அவ படிச்சிருக்காப்பா, படிச்சுட்டு வீட்டில் சும்மா இருந்துக்கிட்டு ஏன்பா ஏதோ ஒரு ஜாப்க்கு போனா ஆ, அவளுக்குன்னு ஒரு இது இருக்குப்பா, அவ அதை பண்ணிப்பா. அவளுக்கு எல்லா விஷயமும் என்கிட்ட அவ கேட்க முடியாதுப்பா. அவ ஒரு ஜாப்க்கு போய் சேலரி வாங்கினா அப்படின்னா அவளுக்குன்னு சில தேவைகள்லாம் இருக்கும், அதை அவ பார்த்துப்பா. நான் ஒரு ஆள் ச சம்பாரிச்சு ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. எவ்வளோ தான் நான் டேக் கேர் பண்ண முடியும் சொல்லுங்க? குழந்தைய பார்க்கணும், அடுத்து குழந்தை ஸ்கூலிங் இருக்கு, நிறைய இருக்குப்பா. அதனால ஒரு ஆள் சம்பாரிச்சு இந்த காலத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது. அவளும் போட்டும் வேலைக்கு. நான் தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் ஏற்கனவே கேட்டேன், அஹ் கல்யாணம் ஆன டைமிங்லேயே கேட்டேன் சோனிக்கிட்ட. அதுக்கப்புறம் போக முடியாமே தடங்கி தடங்களாவே வந்துட்டு. ஸோ சோனி இப்போதான் முடிவு எடுத்திருக்கா. எனக்கும் ஹாப்பியாக தான் இருக்கு. சோனி சூப்பர் சோனி, நீ கிளம்பு, நாளைக்கே கிளம்பு. அம்மா ஆ, பார்த்துக்க மாட்டியா நீ தம்பிய? ஆ, என்னம்மா மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் போயிட்டு ஈவினிங் போல் வந்துருவா. ஈவினிங் முன்னாடியே வந்துருவா. த்ரீ ஓ கிளாக்லாம் வந்துருவில்ல சோனி? அப்புறம் என்னம்மா, அது வரைக்கும் பார்த்துக்கிட்ட அப்படின்னா போதுமா. அதுக்கப்புறம் அவ வந்து தம்பியை பார்த்துப்பா. இதுல என்னப்பா கஷ்டம்?
டேய் நீ வேணா சொல்லலாம், அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. யாராவது பார்த்து இந்தா உன் மருமக என்ன அங்கே நின்றுச்சு, இந்தா உன் மருமக பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன், உன் மருமக வந்து அவங்க கூட வண்டியில் போகுது, அவங்க கூட இங்கே போகுது, அவங்க அங்கே பார்த்தீங்க, யாராவது என்னத்தையாவது சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம காதில் கேட்டுட்டு இருக்க முடியாது. எப்பா நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நம்ம குடும்பத்துக்கு இந்த வேலை வெட்டிக்கு போகிறதெல்லாம் வேண்டாம்ப்பா. உன் அம்மாக்காரி அந்த காலத்தில் எப்படி வச்சுருந்தேன் உங்கள் அம்மாவை? வீட்டை விட்டு ஒரு அடி எடுத்து வைப்பாளா? எங்காவது நான் போனால் கூட்டிகிட்டு போவேன், கூட்டிகிட்டு வருவேன், அத்தோட சரி. எங்கேயும் போக மாட்டா. அவள் வாட்டுக்கு போட்டு போல வீட்டில் நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருப்பா. எங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா? இல்லை நான் ஒத்தாள் சம்பாரிச்சு உங்களை எல்லாத்தையும் படிக்க வைக்கலையாடா? பார்த்தேன்ல, படிக்க வச்சேன்ல. அப்போ என்ன ரெண்டு பேர் சம்பாரிச்சாதான் படிக்க வைக்க முடியும், ரெண்டு பேர் போனால் தான் பண்ண முடியும் வைக்க முடியுங்கிறியா? ஏன் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலையா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உன் பொண்டாட்டி வீட்டிலே இருக்கட்டும், பேசாமல் இருக்க சொல்லு. சும்மா அதையும் மீறி வேலைக்கு போகுது, அங்கே போகுது இங்கே போகுதுன்ட்டு போடா பதே.
பாத்தியா அருண், பாத்தியா ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? நான் அப்படி என்ன தப்பு பண்றேன் சொல்லு? ஒரு வேலைக்கு போறேன், கோச்சிங் கிளாஸ் போறேன்னு சொன்ன தப்பா? இப்படி பேசுறாரு. எப்ப பார்த்தாலும் என்னை டாமினேட் பண்றதே தான் வேலையா போச்சு. என்னை ஏதாவது குத்தம் குறை சொல்லிட்டு பேசிட்டு திட்டிட்டு. நான் என்ன அருண் இவங்களை பண்றேன்? மாமாங்கிற வார்த்தைக்கு மறுவார்த்தை சொல்றேன் அருண். எவ்வளோ அவங்க கூட கேரிங்காக பாசமாக இருக்கேன். அவங்களுக்கு என்ன செய்யணும் எது பண்ணணும் நான் எல்லாமே பார்த்து பார்த்து சமையலாக இருந்தாலும் பண்ணுறேன். ஆனால் என் மேலே துளி கூட அவங்களுக்கு பாசமே இருக்க மாட்டேங்குது அருண். ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னே தெரியல. என்னை பார்த்த பாவமா இல்லையா? நான் உங்களை ஏதாவது திட்டுறேனா இல்லை ஏதாவது கொடுமைப்படுத்துறேனா சொல்லு அருண்.
பா பாவமா இல்லையாப்பா பேசுறத பார்த்தா? சோனி வீடு, அப்பாவோட ரியாலிட்டியே இப்படித்தான், உனக்கே தெரியும்ல. அப்பாவோட அப்பாவை மாற்றவே முடியாது, அவங்க குணமே இப்படித்தான். அதனால நீ ஒன்றும் கண்டுக்கிறாதா.
எத்தனை நாளைக்கு கண்டுக்காத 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 கண்டுக்காத, எத்தனை நாளைக்கு யாரும் நான் கண்டுக்காம இருக்க முடியும்? ஒரு நாளா பல நாளா? எம்மா முடியல சாமி.
அருணு சரி விடுற, அவங்க அப்பா கிடக்குறாரு, அவளை நீ நாளைக்கு போக சொல்லு, நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன். எனக்கு என்ன பிள்ளைய பார்த்துக்கிறத விட என்ன வேலை?
பிள்ளைய பார்த்துக்கிறதோட என்ன வேலையா? ஏ சரஸ்வதி, உன்னையால பிள்ளைய பார்த்துக்க முடியுமா? ஆ, அவன் ரொம்ப அடம் அழுது அடம் பிடிக்கிறேன், வண்டி ஓட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறேன். உன்னால் விரட்டி தான் பிடிக்க முடியுமா? ஓடி தான் பிடிக்க முடியுமா? நீ சத்த நடந்தினாலே உஷாப்பா கால் வலிக்குது, தலை வலிக்குது, வயிற்று வலிக்குதும்பா. பிள்ளைய எப்படி பார்த்துப்பா? இல்லை யாருன்னு உன் அம்மாக்காரி பார்த்துக்கிறதெல்லாம் நீ நம்பாத, அவளெல்லாம் முடியாமல் வந்துடும். எனக்கு எனக்கு சோறு போட்டு பங்குடு பண்ணுறதே பெரிய பெரிய விஷயமா இருக்கு அவளுக்கு. உன் பிள்ளையும் அவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதுவும் ஊர்ற பிள்ளை, ஊர்ற பிள்ளைய பற்றி தெரியாத சேட்டை அநியாயம் பண்ணும். உங்கள் அம்மா பாவம்டா, அதெல்லாம் பார்த்துக்க முடியாது. நீ பேசாமல் இருங்க. ஆமாம், அவளை விட்டுருங்க சாமி, பிள்ளையெல்லாம் அவள் பார்த்துக்க மாட்டான்.
ஏன்ப்பா அப்படி பேசுறீங்க? அம்மா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுது, ஆனா நீங்க தான் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் அப்படி நடந்துக்கிறீங்க? அம்மாவே பாத்துக்கிறேன்னு சொல்லும்போது உங்களுக்கு என்னப்பா பண்ணுது?
அவருக்கு என்னடா வேலை அருணு, நீங்கள் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னா பார்த்துக்கிறேன். அவளை நாளைக்கு அமுச்சு விடு.
அரைஞ்சு போடுவேன். உன்னால் பார்த்துக்க முடியாதுன்னா உன் வேலையை பாரு.
அருண், எங்கள் அம்மா பார்த்துப்பாங்க, நீ எங்கள் அம்மா வீட்டில் வந்து கொண்டு வந்து விடுப்பா. அம்மாட்ட விட்டுட்டு போனால் அம்மா தம்பியை பார்த்துக்கும், நான் கிளாஸ் போயிட்டு வந்துடுறேன். இவங்க பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் அவங்க வீட்டுக்கார் பார்த்துக்க கூடாதுங்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் இவங்கள்ட்ட விடுறது ரொம்ப ரொம்ப தப்பு பாருன்னு. நீ வா, எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு வந்து விடு, எங்கள் அம்மா பார்த்துக்கும் குழந்தைய, நாங்கள் போயிட்டு வரேன். என்ன ஓகே தானே?
வேற வழி என்ன? இங்கதான் பாத்துக்க கூடாது குழந்தைன்னு சொல்லும்போது அங்கதான் நம்ம கொண்டு போய் விட முடியும். என்னோட அம்மா பாத்துக்கிறேன்னு சொல்லுது, நான் என்ன பெத்த அப்பா ம் ம் பாத்துக்க கூடாதான். ஓகே, அவங்களோட ஹாப்பி அதுதான் போல, பிள்ளைய பாத்துக்க கூடாதுன்னு முடிவு. சரி பரவாயில்ல, இருந்துட்டு போட்டும். உங்க அம்மா கிட்டே கேளு, உங்க அம்மாட்ட என்னத்தை கேட்குற, அதெல்லாம் பார்த்துப்பாங்க. பிள்ளைய பார்த்துக்காம என்ன செய்யறாங்க? நம்ம அங்கேயே கொண்டு போய் விட்டுறலாம் சோனி.
அதான் அருண் நானும் நினச்சேன், நம்ம குழந்தைய அங்கேயே கொண்டு போய் விட்டுருவோமா, அவங்க அம்மா பார்த்துக்கும். நான் மார்னிங் போயிட்டு ஈவினிங் வந்துட்டேன்னு வையேன், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்குவேன். அம்மா மத்தியானத்தில் சும்மா தான் இருக்கும், வசந்தி சித்தி இருக்காக, மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துப்பாங்க. நீ அங்கேயே கொண்டு போய் வந்து விடு. நாளைக்கே போய் ஜாயின் பண்ணவா? சாயங்காலம் ஊருக்கு கிளம்புவோமா?
அதுதான், அது சரிதான். பேரனை விட்டுட்டுலாம் என்னாலலாம் இருக்க முடியாதுப்பா. அவனை இங்கேயே விடுங்க. என்ன நீ வேலைக்கு போய்தான் ஆகணுமா? அவசியம் ஒன்றும் இல்லை. பிள்ளைய வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்க சொல்கிறா. பிள்ளைய விட்டுட்டு எங்களாலாம் இருக்க முடியாது. அங்கே போய் கொண்டு போய் விட்டான்.
உங்களால பிள்ளையும் பார்த்துக்க கூடாது, அவங்க அம்மா கிட்டேயும் குழந்தைய கொண்டு போய் விடவும் கூடாது. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? ஏன் தான்ப்பா அப்படி நடந்துக்கிறீங்க?
அதெல்லாம் பிள்ளைய விட்டுட்டு இருக்க முடியாது அருணே. நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. பிள்ளை எங்களுக்கு முக்கியம். அவனை பார்த்துட்டு தான் நாங்கள் இருப்போம். அவன் கூட சத்த நேரம் விளாட்றது கூட உங்களுக்கு பொறுக்கலையா? அதுக்குள்ளே பிரித்து கொண்டு போய் அங்கே வைக்கணுமா?
பா, இங்கதான் பாத்துக்க கூடாதுங்கிறீங்களே, அப்புறம் அவ கிளாஸ் போகணுமே, அங்கே கொண்டு போய் விட்டாதான் சரி வரும். அதெல்லாம் முடியாதுப்பா. சோனி அம்மாட்ட தான் கொண்டு போய் விட போறோம். சோனி நீ பேக்கிங் பண்ணு, நான் ஈவினிங் கொண்டு வந்து விட்டுறேன்.